சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், மதுரையில் எட்டு தொகுதிகளில் போட்டியிடும் அதிமுக, தேமுதிக கூட்டணிக்கு வந்தால் எடப்பாடி சொன்ன கணக்கு என்ன? வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். மதுரை மாவட்டத்தில் உள்ள பத்து தொகுதிகளில் அதிமுக எட்டு தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்துள்ளதாக விருப்ப மனு நேர்காணலில் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ள தகவலானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதேபோல் தேமுதிக கூட்டணிக்கு வரும் பட்சத்தில் அதன் எண்ணிக்கை குறையலாம் என்றும் கூறி எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். சட்டசபை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை தேர்வு செய்வதில் எடப்பாடி பழனிசாமி மிக தீவிரமாக இருக்கிறார். வழக்கமாக விருப்ப மனு கொடுத்தவர்களிடம் எடப்பாடி பழனிசாமி தனித்தனியாக நேர்காணல் செய்வார். ஆனால் இம்முறை ஏற்கனவே வேட்பாளர் தேர்வு செய்து முடித்துவிட்டதால் மொத்தமாக மாவட்ட வாரியாக அமர வைத்து நேர்காணல் செய்து வருகிறார். நேரமில்லை என்ற காரணம் கூறினாலும் கட்சிக்காக தாங்கள் செய்த விஷயங்களை பட்டியலிடக்கூட முடியவில்லை என்று அதிமுகவினர் புலம்ப தொடங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில்தான் மதுரை மாவட்டத்திலிருந்து விருப்ப மனு கொடுத்தவர்களிடம் எடப்பாடி பழனிசாமி நடத்திய நேர்காணலின் போது நடந்த சம்பவங்கள் தெரிய வந்திருக்கிறது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில்தான் தற்போது மதுரையில் எட்டு தொகுதியில் அதிமுக போட்டியிடும் என்று உறுதிபட செய்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த முறை தேமுதிக கூட்டணிக்குள் வரும் பட்சத்தில் கண்டிப்பாக இது மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேமுதிக மதுரையில் போட்டியா என்றுதான் பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.